கும்பகோணத்தில் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அன்பு மருத்துவமனை சார்பில் ரூபாய் ஏழு லட்சம் மதிப்பீட்டில் நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. கும்பகோணத்தில் கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்கியுள்ள ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு தேவையான ஆடைகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் பல்வேறு தரப்பினர் அனுப்பி வைக்கப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் கும்பகோணம் அன்பு மருத்துவமனை சார்பில் ரூபாய் ஏழு லட்சம் மதிப்பீட்டில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மருத்துவமனை நிறுவனரும் சட்டமன்ற உறுப்பினருமான அன்பழகன் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்குஜத்திடம் வழங்கினார். இதில் ஒரு லட்சம் மதிப்பிலான ஆயிரத்தி நாற்பது நாப்கின்கள், ஆயிரத்தி நானூற்றி நாற்பது பிஸ்கட் பாக்கெட்டுகள், ஆயிரம் ரஸ்க் பாக்கெட்டுகள், நான்காயிரம் கடலை மிட்டாய் பாக்கெட்டுகள், மெழுகுவர்த்தி, தீப்பெட்டி, துண்டுகள், இயற்கை பேரிடர் காலங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய முதலுதவி சிகிச்சை மேற்கொள்வதற்கு தேவையான ஆன்டிபயோட்டிக் மருந்துகள், விட்டமின் மாத்திரைகள் உள்ளிட்ட முப்பது பெட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டது. இதில் கோட்டாட்சியர் பூர்ணிமா, மாநகராட்சி துணை மேயர் தமிழழகன், மாநகராட்சி ஆணையர் லட்சுமணன், வட்டாட்சியர் சண்முகம், மண்டல குழு தலைவர் ஆசைத்தம்பி மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.